தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Ameeraga Samaiyal.
வணக்கம் தமிழர்களே, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது காலிஃப்ளவர் பக்கடா. காலிஃப்ளவர் வச்சுட்டு கட் பண்ணி அதை அலசிக்கலாம். ஒரு கடாயில் தண்ணி ஊற்றி அதை காலிஃப்ளவர் போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். இது மாதிரி வேக வைக்கிறதுனால அந்த காலிஃப்ளவருக்குள்ளே பூச்சி புழு ஏதாவது இருந்ததுன்னா அது உடனே வெளியாயிரும். இந்த அளவுக்கு அரை வேக்காடாக வெந்தோன்னே வெளியே எடுத்துருவோமா? மறந்துடாமல் லைக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்து அதை கடல மாவு போட்டுக்கலாம். அது கூடவே ஒரு கை அரிசி மாவு. இப்போ உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துப்போம். அடுத்தது கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிப்போமா? இப்போ லைட்டாக கேசரி பவுடர் சேர்த்துப்போம். அப்போ தான் ரெட் டிஷ்ஷாக வரும். தண்ணியை ஊற்றி இந்த கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வாங்க. இப்போ ரெடிங்க. கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிப்போம். எண்ணெய் சூடானதும் காலிஃப்ளவரை ஒன்று ஒன்றா டிப் பண்ணிக்கலாம் அந்த மாவில். இந்த மாதிரி மாவில் மிக்ஸ் பண்ணி ஒன்று ஒன்றா எண்ணெயில் போட்டுக்கோங்க.
அப்படியே லைட்டாக திருப்பிட்டுப்போம். பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பரான காலிஃப்ளவர் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. பார்க்கறதுக்கு அட்ராக்டிவாக இருக்குல்ல, அதே மாதிரி சாப்பிட்டீங்கன்னா டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.
Thank you guys. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.